வாடா வா, எங்க போற?
ஏய் ஏய், இப்ப யார் தவிர அவுத்து விட்டது?
எங்க செட்லயே வந்தாங்க கொஞ்சம் சுமாரானாங்க.
ஓ, இதை விட நான் மெயின் ஆளெல்லாம் இருக்குது.
மெயினாலாம் உள்ளக்குதுங்க.
சுமாருக்கே எப்படின்னா சார்
ஆமா, அரைமெண்டல்.
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
அரைமண்டலா அத வாங்கி வை பாப்பா.
அரைமெண்டல்.
சாமி அதை வச்சுட்டு வாப்பா.
வச்சிட்டுமா?
வச்சிரு வச்சுக்க.
வெயிட் ஆகுது.
ஐயோ சாமி. சார் தப்பா நினைக்க வேணாம்.
யோ,
ஒரு ஆள் ஒட்ட சொன்னேன், அதுக்கு என்ன சார் பைத்தியக்காரனாட்டு புடிச்சு அடிக்கிறீங்க?
யாரா பார்த்து ஒட்டம் சொன்னீங்கிற?
யோ, ஒட்டம் சொன்னீங்களப்பா, ஒட்ட சொன்னேன்.
ஒட் ஆஹா, இல்லைங்கண்ணா, நானா வரப்புள்ளியே கிடையாது.
உன்னை பண்ண ஒட்டி இருக்கிறீங்களா இல்லையா? ஒட்டுனதுல சார் ஒட்டுனது 3 வகை இருக்குது.
மூணு வகையா?
ஆமா சத்தியமா.
நிஜமாகவா? என்னண்ணா, ஒண்ணு நின்னுட்டு ஓட்டணும், உக்காந்துட்டு ஓட்டணும்,
ஒண்ணு நின்னுட்டு ஒட்டலாம், இன்னொன்னு உட்கார்ந்துட்டு ஒட்டலாம், அடுத்து படுத்துட்டு ஒட்டலாம், படுத்துட்டு ஒட்டலாம்.
படுத்திட்டு ஓட்டலாம்.
இந்த 3 விஷயத்துல உங்களுக்கு எது சிறந்தது தோணுதோ அதுல பண்றீங்களா?
அண்ணா, நின்னுட்டு ஓட்டினா எனக்கு குதிங்கால் வாதம், குதிவாதம், குதிங்கால வலிக்கும்.
ஓ, குதிவாதம். சரிங்க, வலிக்கும்.
உக்காந்துட்டு ஓட்டினா இடுப்பு உருண்டை,
ஒட்டினா ஓ உட்காந்துருந்தா இடுப்புண்டை,
இடுப்பு உருண்டை.
இடுப்புருண்டை
படுத்திட்டு ஓட்டினா பத்தாதுண்ணா.
பத்தாது.
ஆமா, என் வசதிக்கும் உங்க வசதிக்கும் நான் முடிஞ்சா ட்ரை பண்ணி கீ பண்ணி உக்காந்துக்கிறேன்.
அதனால ஆ ஆ ஆ சரி உட்காரு.
நீ ஊத்தையான நெசமாவா?
நான் ஊத்துறே, உட்காரியா? சத்தியமா இதே இடத்துல உட்காரு.
எவ்வளோ காட்டும் தங்கவால?
ஏங்க
கறி குழம்பு அதுக்கு அதிகமா தீக்கூடாதுங்க.
ஓ,
ஆமா சாமி.
சார் என்ன பண்றீங்க?
இதாயா உட்கார சொன்ன?
உட்காந்துட்டீங்களா?
அருமையா உட்காந்துட்டேன்.
இல்ல இலை இடத்துல சோறு போடுறேன், தின்னுட்டு அந்தான படு தூங்கு.
சாப்பிட்டாங்க நானு.
ஓ நல்ல வாட்டமா உட்காரியா?
என்னைய அடிச்சு முடியாடுங்குது.
என்னையா?
என்னடா?
எந்திரி சார். ஏன் சார் இவ்வளோ பெரிய கூடத்தை உட்கார வச்சு வந்தவங்கள கூத்த பார்ப்பாங்களா?
ஆ, ஏய்,
ஏய் என்னடா நான் வச்சுக்கோ, நானும் தான் கேட்கிறேன்.
ஆ
இவ்வளோ பெரிய கூடத்தை உட்கார வச்சு வந்தவங்கள கூத்த பார்ப்பாங்களா இல்ல உன் சூத்த பார்ப்பாங்களா?
ஆ, என்ன? ஏய்,
ஆளே அவனையும் போல சூத்த திருப்பி உட்காந்து என்ன நினைச்சுக்கிட்ட?
வாரா இவனும் அடிச்சுக்கிட்டு இருக்கான்பா.
கூத்துக்கு தான் வேணாம்.
ஆளு உடம்பு இழைக்கும் போதே தெரியும்.
கண்டுபிடிச்சு விட்டேன்.
ஓ நல்லா வாட்டமா உட்காரு.
நல்ல வாட்டமா.
ஆமா.
எப்படி நீ உக்காட்டும்?
ஓ இப்படியே உட்காரு.
இப்படியே.
சோற காருக்குள்ள உட்காந்த மாதிரி உட்காரு.
இந்த பக்கம் உட்காந்து இந்த பக்கம் பாரு.
ஆ வா, உட்காந்துட்டியா?
அப்படி உட்காந்துட்டியா?
ஆ
நல்லா கயிறு நல்லா முன்னாள் பார்க்கலாம்.
ஆ,
என்ன பிச்சையா கேட்கிற? இல்ல சார், கை ரெண்டு ஒண்ணு சேர்த்து.
ஒண்ணு சேர்த்தணும், ஒண்ணு சேர்த்துட்டுங்க.
ஒண்ணு சேர்த்துட்டியா? வாய் பக்கத்துல கொண்டு போ.
வச்சுக்க.
உன் வாய் பக்கத்துல கொண்டு போயா?
ஏவாய்க்க தெளிவா சொல்ற தேவாங்க.
அடே சாமி, வாய் பக்கத்துல கொண்டு போட்டியா?
கொண்டு போயிட்டேன்.
கண்ணை ரெண்டையும் நல்லா மூடிக்கோ. ஓ யாரியா நீ? கண்ணை மூடி எப்படியா தெரியும்?
அவசரப்படாத. இல்ல சார், கையை பயக்கத்தை வச்சு கண்ணு இப்படி.
உள்ள போயிடாத, அடிச்சு விடுவாங்க, அடிச்சு விடுவாங்க.
உள்ள போனா நான் வெளியே உட்காந்துக்கிறேன். கண்ணை மூடிக்கிட்டு
ஓ அப்படி இல்ல சார், கையை இப்படி வச்சு இப்படி கண்ணு மூடுங்க.
கரெக்டா ஏரியா பொசிஷனுக்கு வந்துடுறேன்.
உட்காரு.
கொஞ்சம் காலை வலிக்குது, சீக்கிரமா சொல்லு.
ஏன் கண்ணு மூடுன்னு கேட்டியா சார்?
எதுக்கு
இது வந்து கட்டு மரத்து பால்,
கட்டு மரத்து பாலா?
நுர அதிகமா வரும் சத்தியமா.
நெசமாவா?
அப்படி நுர வந்துச்சுன்னா உன் கண்ணுல பட்டுச்சுன்னா கண்ணு பிசி பிசி போயிடும்.
வந்துச்சுன்னா பட்டினா? ஓ, கட்ட மரத்து பால் அது நுர பட்டிச்சுன்னா பிச்சு பிச்சுன்னு போயிருமா? சரி, கண்ணை அதெல்லாம் மூடிக்கிட்டேன்.
கண்ணை மூடிக்கிட்டியா? நல்லா ஜோரா புடி, வாய் பக்கத்துல கொண்டு போ.
ஆ
ஓ, கையை வாய் பக்கத்துல கொண்டு போ.
ஆ
நல்லா வருமாமா, நல்லா ஜோரா புடி பார்க்கலாம்.
ஏங்க
போடு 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 போடு.
நல்லா புடி, போடு.
ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
ஏய் வாடா, டேய் வாடா,
வாடா வாடா வாடா. ஏய்,
கடுத்து வச்சாருனா ஒண்ணுமே வச்சுக்க.
ஐயோ அப்பா, என்ன அடிச்சு அடிக்கணுமா வருது?
பிச்சுக்கலாம் விடுங்க. என்ன பார்த்தா எனக்கு ஒன்னு அப்படியே தோணுது உனக்கு.
சார் தப்பா நினைக்க வேணாம். ஒட்டுனா எங்க தெரியுமா போகணும்?
கொடுத்ததே கொடுத்த, நான் வேணாம் நான் சொன்னேன்.
அல்ல இன்னும் நல்லா பலமா தரணுங்கிற.
இன்னும் ஏடா என்ன என்ன
இல்ல சார், ஒட்டணும்னா எங்க தெரியுமா போகணும்?
எங்கேயா போகணும்?
கூத்தமலை செம்மமலை அங்க போய் பிய பார்த்தோம்.
அங்கெல்லாம் வேண்டாம், ஜனங்க சரியான கூட்டமாகுது.
சரி.
பின்னாடி வா, நிறைய பேண்ட் வச்சிருப்பாங்க, பிய்ய வந்து பாரு.
அதுல சார் அங்க போய் பார்த்தோம். பாட்டி வத்தாகார் விருத்தால் பிறந்தேன்,
பாட்டி பத்திரகாளி வரத்தால் பிறந்த நாடாள பிறந்த நாடாள எஜமானர்கள்.
நாடால பிறந்த நாடால எஜமான்கள். நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
நான் சொல்லணுமா?
ஆமா சார், கட்டி பிடிச்சி
சரி சொல்றேன்.
யார
போய் வாயால கட்டி பனைமரத்தை கட்டி பிடிச்சி.
என்ன நானும் நீ அப்படியா போடணும்?
ஆமா ஆமா, பனைமரத்தை கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி.
பணவரையா கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி
வாங்க உக்கா வீட்டுல இருக்கிற வந்து பின்னிட்டு போங்க. இல்ல சார், கால் கயிறு போட்டு காலோட கால் பின்னி நல்லா உந்தி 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 மேலே ஏறி,
கால கால் கவர் போட்டு காலோட கால் பின்னி எப்படி
நல்லா உந்தி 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 மேலே ஏறி
உந்தி உந்தி ஏறி.
மேல ரெண்டு கையில ரெண்டு புடிச்சி.
நானும் ஏறணுமா?
ஆமா, உந்தி உந்தி ஏறி.
எப்படி ஏறணும்?
அப்படி உந்தி உந்தி மேலே ஏறி.
முழங்கால வலிக்குதா?
அது வலிக்கும். மேல ரெண்டு கையில ரெண்டு புடிச்சி பட்டு பட்டுன்னு தட்டுனா சொட்டு சொட்டுன்னு வெள்ளையா இறங்கும்.
ரெண்டு கையில ரெண்டு புடிச்சி பட்டு பட்டு தட்டினா
என்னது தெரியாதுங்க.
அது தெரியாது. அதுதான் பனைமரத்து கல்லு தெளிவு.
யோ, ஓ அதுதான் கல்லு தெளிவா?
அங்க போனாதான் சார் ஒட்ட முடியும்,
ஓ, செம்மமாலை கூத்துமாலை போய் அங்க போய் ஒட்டுனா தெளிவு கிடைக்கும்.
தெளிவு கிடைக்கும் சார். போனால் போட்டும், என் பேர் ஊர்ல சுருக்கமா சொல்லிட்டு போறேன்.
போனால் போகட்டும். உனக்கும் பேருக்குதா?
ஆமா சார்.
என்ன என்ன சொல்ற?
எங்க அப்பா,
அதுக்கெல்லாம் பேர் இருக்காதா?
சரிங்க சரி சொல்லுங்க.
நான் சர்க்கார் முட்டுக்கால் இருந்தாலும் என்ன மட்டும்.
தப்பா நினைக்க வேணாம்.
ஆ
என் பேர் மூணே எழுத்துல ஃபேமஸ் ஆனார்.
என்னையா பேர் மூணு எழுத்துலையா?
ஆமா.
மூணு எழுத்துல ஃபேமஸ் ஆனது எம்ஜிஆர், விஜய், சிவாஜி, ரஜினி, பிரபு,
அவர் இல்ல சார். அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவர் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இல்லை.
அஜித், சூர்யா, ஆர்யா, விஷால், கமல்.
என்னத்திர அவரு முல்ல கவுரு முல்ல இவ்வளோ பேர்ல ஒரே பேர் கூட இல்லையா?
சார் அவசரப்படாதீங்க. என் பேர் தான் சார் கோமாளி.
உன் பேர் தான் கோமேலியா?
கோமாளி சார்.
கோமாளி. யோ உன் ஊர் என்னையா?
போனால் போட்டும் சார். என்னை பத்தி விசாரிக்கிறதெல்லாம் சரி.
சொன்ன தாயாளி ஐயோ மலை கட்டிட்டு இருக்கிறோம்.
சார் அதான் ஓட்டுறா சாதோடு கட்டுறாரு ஓட்டுறா வாங்க ஓட்டுறா அடிக்கிட்டீங்களாங்க. அதான் சார், நீங்கெல்லாம் யாரு, எந்த ஊரு?
நாங்கெல்லாம் நைட்டு வேலைக்காரங்க.
அதியா என்னால?
ஓ, நைட் வேலை.
ஆமா, நைட்ல வேலை செய்வோம், பகல்ல.
பகல்ல என்ன பண்ணுவீங்க?